அல்ல சலடைந்த வில்லலடனங்கன் அல்லி மலரம்பு தனையேவ. அல்ல சலடைந்த வில்லடலனங்கன் அல்லி மலரம்பு தனையேவ. அள்ளி எரி சிந்த பிள்ளை மதி தென்றல் ஐயமது கிண்ட அணையூடே. அள்ளி எரி சிந்த பிள்ளை மதி தென்றல் ஐயமது கிண்ட அணையூடே. சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. சொல்லும் அரவிந்த வல்லி தனி நின்று தொல்லை வினை என்று முனியாதே. துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தரவேணும். துய்ய வரி வண்டு செய்ய மது உண்டு துள்ளிய கடம்பு தரவேணும். கல்ல சலமங்க எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே. கல்ல சலமங்க எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே. கள்ளொழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லலற ஒன்றை அருள்வோனே. கள்ளொழுகு கொன்றை வள்ளல் தொழ அன்று கல்லலற ஒன்றை அருள்வோனே. வல்ல சுரரஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா. வல்ல சுரரஞ்ச நல்ல சுரர் விஞ்ச வல்லமை தெரிந்த மயில் வீரா. வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே. வள்ளி படர்கின்ற வள்ளி மலை சென்று வள்ளியை மணந்த பெருமாளே.